அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளியிலே நாம் பார்க்க இருப்பது உடல் ஆரோக்கியம். உங்களுடைய ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். அதை புறக்கணிக்க உங்களுக்கு உரிமை கிடையாது. புறக்கணித்தால் உங்களுக்கு நீங்களே ஒரு சுமையாகி விடுவீர்கள். ஒருவேளை பிறருக்கும் அது பாரமாய் இருக்கலாம். உங்களுடைய உணவு சாதாரணமாக இருக்கட்டும். ஒருபோதும் அதிகமாக உண்ண வேண்டாம். போதிய உடற்பயிற்சி செய்யவும். எல்லா விஷயங்களையும் முறையாகச் செய்யவும். உடல் நலமில்லையானால் மீண்டும் நலமடையும் வரை உபவாசம் இருக்கவும். இப்படி வாழ்ந்தால் கவலை உங்களை அண்டவே அண்டாது. உடலை போற்றி பாதுகாத்தால் உயிரையும் காக்கலாம் என்று அறிந்துதான் திருமூலர் உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று கூறியுள்ளார். உடலுக்கும் உயிருக்குமான தொடர்பு போன்றதுதான் உடலுக்கும் உலகுக்குமான தொடர்பு. இந்த உலகு சிதைவுறத் தொடங்கினால் நம் உடலும் அதனோடு தொடர்புடைய உயிரும் சிதைவுறும். எனவே உடல் ஆரோக்கியத்தை பராமரிப்பது மிகவும் அவசியமாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமேயாகில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.